மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இந்த குரு வக்ர காலத்தையும் குருவுடைய அட்வான்ஸ் டிரான்சிட்டையும் கொஞ்சம் க்ளோஸாக பார்க்க போகிறோம். பொதுவாக மகரத்துக்கு நான் வந்து இருக்கிறத வெளிப்படையாக சொல்லிடுறேன். பொதுவாக மகரத்துக்கு குரு வந்து ஒரு யோக கிரகம் கிடையாது. அவர் பன்னெண்டு கூடியவர், மூணு கூடியவர். அவர் வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு அதாவது அவயோகம்னு பெருசாக எடுத்துக்க மாட்டோம், யோக கிரகமும் பெருசாக எடுத்துக்க மாட்டோம். சனியுடைய ராசி வேற மகரம். இருந்தாலும் குரு வந்து சில ஏரியாவில் அப்படி வரும்போது அதுக்கு ஒரு ஒரு ப்ளஸ், அந்த இந்த பார்வை பதிக்கிறதுனால ஒரு ப்ளஸ்ன்னு சொல்லுவோம்ல. எங்கேயோ போகிற தெய்வம் வந்து அப்படியே குறுக்கில் நம்மளை பார்த்துட்டு போனால் நமக்கு ஏதோ ஒரு ஆசீர்வாதம், அந்த மாதிரி தான் அந்த குரு. மகரத்துக்கு வந்து ஒரு ஆடட் அட்வான்டேஜாக எங்கேயாவது எடுத்துக்கலாம். அடிப்படையில் அது வந்து யோக கிரகம் ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேவர் பண்ணும், ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை செய்யலாம் நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா மகரத்துக்கு வந்து பொதுவாக சூரியனே அவ்வளோ ஃபேவரான பிளானட்டே கிடையாது. மற்றதெல்லாம் ஓகே. இப்போ குரு தான் அன்ஃபேவரான பிளானட்டாக கூட வச்சுப்போம். இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா, மகரம் அக்டோபர் நைன்டீன்த்து குரு வந்து ராசிக்கு நேராக வந்துருவார். எங்கே வந்துருவார்னா கடகத்தில் வந்துருவார். அக்டோபர் நைன்டீன் வந்து முழு சக்தியோட உச்சமடைஞ்சு வர்றார். விரையாதிபதி மூன்று கூடியவன் உச்சமடைகிறாரு. சந்திரனை பார்க்குறாரு. சந்திரன் வந்து ராசிலேயே இருக்கு, மகரத்தில் இருக்கு. இது குருச்சந்திர யோகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். என்ன பண்ணும் அப்படின்னா, எதையாவது வேகமாக பண்றதுக்கு தூண்டிவிடும். உதாரணத்துக்கு இப்போ மகரத்துடைய ஸ்டேட்டஸ் எடுத்தீங்கன்னா, ராகுக்கு எது ரெண்டு எட்டுல இருக்கு, அந்த பக்கம் சனி வந்து மூணுல இருக்கு. சனி மூணுல இருக்குன்னா ஏழரை சனி முடிஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஸோ ராகுக்கு எது ரெண்டு எட்டுல இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில குருவுடைய பார்வை பதியும் போது என்ன பண்ணும்னா, குருனா பணம், பொருள், ஆசை, சுப காரியங்கள், நல்ல விஷயம், இதெல்லாம் செய்யறதுக்கு தூண்டிவிடும். ஸோ அப்போ மகர ராசியை சேர்ந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் மைண்ட் செட்னா, நம்ம இந்த வாட்டி மிஸ் பண்ணக்கூடாது, எப்படியாவது நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணிடலாம், எப்படியாவது ஒன்று ட்ரை பண்ணுவோம், ஒரு பிஸ்னஸை ட்ரை பண்ணுவோம், இன்வெஸ்ட்மெண்ட்டை ட்ரை பண்ணுவோம், எதையாவது ட்ரை பண்ணுறதுக்கு தூண்டிவிடும். இது வந்து மகரத்துக்கு குருவால் ஏற்படக்கூடிய ஒரு பலன். சரி, இது வந்து நூறு சதவீதம் சாதகமாக முடியுமானா சிந்திச்சு நீங்கள் செயல்படணும். ஏன்னா அவர் விரையாதிபதி திடீர்னு ஒன்று அளவுக்கு மீறி இறங்கி வச்சுட்டு அப்புறம் வந்து அதில் நல்ல பலனுக்கு தீய பலன்லாம் கலந்து விட்டாருன்னா அது கஷ்டமாயிடும். அதை யோசிச்சு செய்யுங்க. இது ஒன்று. இது அக்டோபர் நைன்டீன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுல வந்து அட்வான்டேஜ் ஏதாவது வருமா அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு ஒரு நேரம் வருது. அது எப்போ வருதுன்னா, நவம்பர் லெவன்த் வந்து குரு வந்து வக்ரம் அடைவார். இந்த வக்ரம் அடைகிற ஸ்டேட்டஸ் ஒன்று வருது பாருங்க, அதுல இருந்து உங்களுக்கு சாதகமா இருக்கு. ஒரு கிரகம் வந்து பாவகிரகமா போயிடுது, லக்ன ராசி பாவகிரகமா போயிடுது, அது வந்து வக்ரம் அடையுது. அது வக்ரம் அடைஞ்சு அதோட பார்வை பதியும் போது உங்களுக்கு அது பிளஸ்ஸா மாறுது. அப்ப தானாவே உங்களுக்கு என்னென்ன கெடுதோ அதுவே விலகி போயிடுது. இது செவன்த் ஹவுஸை விட அது ஏழாம் இடத்துல வந்து நவம்பர் லெவன்த் அது ஆக்டிவேஷன் வந்துடும் இந்த வக்ர காலம். டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி உங்களுக்கு வந்து குரு பார்த்தீங்கன்னா மறுபடியும் மிதுனத்திலே இருப்பார். டிசம்பர் ஆக்சுவலாக ஃபோர்த்து அது நாலு குரு வந்து மிதுனத்துக்கே போயிடுறாரு. இப்போ இந்த நவம்பர் மாதம் பதினோராம் தேதி அப்படிங்கிறத வக்ர காலத்தை வந்து ஸ்டார்ட் பண்றாருன்னு வச்சுப்போம். வக்ர காலத்தை ஸ்டார்ட் பண்றாரு. ஸ்டார்ட் பண்ணிட்டு அவர் என்ன பண்றாருன்னா, டிசம்பர் மாதம் மறுபடியும் வந்து மிதுனத்துக்கே பின்னாடி போறாரு. போன பிறகு அங்கேயும் வக்ரத்தை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அந்த மிதுனத்துல போய் வக்ரத்தை கண்டினியூ பண்றாருன்னு அதுதான் உங்களுக்கு நூறு சதவீத சாதகமான நேரம். அந்த நூறு சதவீத சாதகமான நேரம் எப்படின்னா, டிசம்பர் அஞ்சுல இருந்து தொண்ணூத்தஞ்சு நாட்கள், March eleventh two thousand twenty six.